ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் பெட்டி பிரிக்க போகிறோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஷார்ட் ட்ரிப்பாக வந்து இந்தியா போயிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்தியாவிலேருந்து என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்கன்றது தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டினியூஸாக பாருங்கள். ஹேண்ட் லக்கேஜ் பேக்கில் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்தது, அதோட கொஞ்சம் திங்ஸ் இருந்தது, அதையும் லக்கேஜில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம லக்கேஜில் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணோடனே வந்து ஹேண்ட் லக்கேஜில் இதை வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா முறுக்கு, எங்கள் அம்மா சுட்ட முறுக்கு. அம்மா வந்து முறுக்குக்கு மாவு அரைச்சி வச்சிருக்கேன்டி, மாப்பிள்ளைகிட்ட கொடுத்து ரெண்டி, எனக்கு சென்னை போகிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அந்த சென்னை போகிற அவசரத்துலேயே எங்கள் அம்மா சர்ப்ரைஸாக முறுக்கும் புழிஞ்சி பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க ஹஸ்பண்ட் கிட்ட. சூப்பரில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது முறுக்கை பார்த்தோன்னே. நெக்ஸ்ட் வந்து வாலெட். இந்த வாலெட் வந்து நான் எங்கே வாங்கினேன்றதை வந்து கீழே மென்ஷன் பண்ணுறேன். இன்ஸ்டா பேஜ் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது இந்த வாலெட்டு. இந்த பேஜில் வாலெட் மட்டும் இல்லாமல் நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்குது. அவங்க பேஜை செக் அவுட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நேந்திரம் சிப்ஸு. இந்த சிப்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, கேரளா சிப்ஸ். அம்மாவும் அப்பாவும் கேரளா போயிருந்தாங்க லாஸ்ட் மந்த்து. ஸோ அப்போ வந்து சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதுக்காக எனக்கு வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கார். இது வந்து அம்மா அப்பா வந்து ஏதோ திருவிழாவில் ஏதோ வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் காமிக்கிற பொருளுக்கு வந்து விலை மதிப்பே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் வத்தல். இதை பார்க்கும்போது இதுனா வத்தல் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதை வந்து எங்கள் அம்மா வந்து காய்ச்சி அதை வந்து வெயிலில் போட்டு காய வச்சு அதுக்கப்புறம் வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நாள் மழை பெய்யும், ஒரு நாள் காயாது. அதுக்கப்புறம் அதை வந்து வீட்டில் வச்சு காய போட்டு, அதுவும் இந்த கிள்ளு வத்தல்லாம் வெங்காயம் போட்டு செய்கிறதுங்க. சின்ன வெங்காயம் உரிச்சி அதை வந்து காய வச்சு சான்ஸே இல்லை. இந்த வத்தல் வந்து ஒரு ஈஸி ப்ராசஸ் கிடையாது, இது ஒரு பிக் ப்ராசஸ். அது வந்து அம்மாவால் மட்டும்தான் செய்ய முடியும். நெக்ஸ்ட் வந்து சிப்ஸ் பேக்கெட்ஸு. இது எல்லாமே என்னோட நாத்தனார் வந்து சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. லாஸ்ட் டைம் நாங்கள் சென்னை போகும்போது என் பையன் ரொம்ப விரும்பி சாப்பிட்டான் சிப்ஸ். என்னடா இதில் கவர் இருக்குது, சிப்ஸை காணும் தானே பார்க்குறீங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இந்த சிப்ஸு இந்த முறுக்கு எல்லாம் ஹேண்ட் லக்கேஜில் வச்சு என் ஹஸ்பண்ட் கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் லக்கேஜில் நான் ஷிஃப்ட் பண்ணும்போது சார் வந்து சிப்ஸ் பேக்கெட்டை பார்த்துட்டாரு. பார்த்தோன்னே ஆ சிப்ஸு சிப்ஸு அத்தை அத்தை அப்படின்னு சொன்னோம். ஆக்சுவலாக வீடியோ காலில் என்னோட நாத்தனார் ஃபஸ்ட்டே காமிச்சிட்டாங்க ஊரில். ஸோ அதை வந்து ரிமெம்பர் பண்ணி சார் வந்து வாங்கிட்டாரு சிப்ஸு. அதான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. வாங்கி இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை வந்து ஒரு நாலு பேக்கெட் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நெய், எண்ணெய். நெய்யும் எண்ணெயும் நான் வந்து ஒரு ஒரு லிட்டர் அந்த மாதிரி தான் வாங்கிக்கிட்டேன். இன்னொரு டூ மந்த்ஸில் திரும்ப வெக்கேஷன் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்போதைக்கு இவ்வளோ போதும் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டேன். எப்பயுமே நான் வந்து ஒரு ஆறு லிட்டர் கிட்ட நல்லெண்ணெய் கொண்டு வந்துடுவேன். நெய் வந்து கணபதி நெய் தாங்க வாங்குவேன், ரொம்ப சூப்பராக இருக்கும் கணபதி நெய். அதுக்கப்புறம் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். எனக்கு வந்து இங்கே காஷ்மீரி சில்லி வந்து ரொம்ப ரேட்டு கூட மாதிரி இருக்குது. நார்மலாக இந்த மசாலா ஐட்டம்லாம் இங்கே கொஞ்சம் ரேட்டு கூட மாதிரி இருக்குது. ஸோ காஷ்மீரி சில்லியும் பெருஞ்சீரகத்தூளும் இல்லை. ஸோ அது ரெண்டு மட்டும் ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மன் உருட்டு. நம்ம உளுந்து வாங்குறோம் அப்படின்னா அம்மன் வாங்குங்க ஊரில், சூப்பராக இருக்குங்க அம்மன். என்னோட இட்லி வந்து சாஃப்டாக வரத்துக்கு மெயின் ரீசன் வந்து அம்மன் உருட்டு தான். அதுக்கப்புறம் வந்து மாங்காய், இது வந்து எங்கள் வீட்டில் காய்ச்ச மாங்காய், எங்கள் அம்மா வந்து பறித்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறையா வந்து மில்லட்ஸ் ஐட்டங்கள்லாம் இந்த தடவை எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கருப்பு கவனி அரிசி, பா இப்போல்லாம் யூடியூப்பை இன்ஸ்டாவை திறந்தாலே ஒரே கருப்பு கவனி அரிசி தான். சரி நம்மளும் வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மீன் மேக்கர், இந்த சோயா பீன்ஸுமே எனக்கு எனக்கு வந்து ஊரில் இருக்கிறது தாங்க பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஓம வாட்ரு. என்னமோ தெரியல எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் தெரியுமா அந்த ஓம வாட்ரு. நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் ஒரு நாலஞ்சு பாட்டில் வாங்குவேன். நான் ஒரு நாலஞ்சு பாட்டில் வாங்கி கொடுத்து விடுங்கன்னு சொல்லியிருந்தேன். எங்கள் அப்பா வந்து எப்படி வாங்கியிருக்காங்க பாருங்கள், எத்தனோண்டு எத்தனோண்டா. பெரிய பெரிய பாட்டில் சொல்லியிருந்தேன், பட் சின்ன சின்ன பாட்டில் வாங்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நல்பமாரதி தைலம். இந்த மாதிரி வந்து தைலம், ஓம வாட்ரு இது எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடையில் தான் நல்லாயிருக்கும். ஸோ அங்கே வாங்கி கொடுத்து விட்ருந்தாங்க. ஆக்சுவலாக லிஸ்ட்டு வந்து நான் ஊருக்கு போகும்போதே என் ஹஸ்பண்ட் கிட்ட லிஸ்ட் எழுதி கொடுத்துட்டேன், எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சண்டே வந்து ரிட்டர்ன் வரணுமா, ஆனால் வந்து ஃப்ரைடே ஆச்சு, சாட்டர்டே ஆச்சு, திங்ஸ் எதுவுமே வாங்கலை. ஹஸ்பண்ட் வந்து பயங்கர பிஸியாக இருந்தாங்க. ஸோ அவசரத்தில் திங்ஸ் வாங்கினா நம்ம ஆள் ஓவர் டென்ஷன் ஆவார். அதோட வந்து எல்லாத்தையும் கரெக்டாக வாங்க முடியுமான்னு வேறு தெரியலையா. ஸோ வந்து எங்கள் அப்பா ஃப்ரீயாக தான் இருக்காங்க, எங்கள் அப்பா கிட்ட லிஸ்ட்டை கொடுத்துருங்க, அவர் எல்லாம் வாங்கி வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துருவாருன்னு சொல்லிட்டேன். அதேமாதிரி அப்பா வந்து எல்லாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த டைம் நான் வந்து பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணது எல்லாமே மில்லட்ஸ் தான். கேழ்வரகு, கம்பு, சாமை, திணை, வரகு, குதிரைவாலி, கருப்பு கவனி அரிசி, ராகி. இந்த தடவை வந்து அதெல்லாம் தான் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கியிருந்தேன். இங்கே வந்து ஒரு தடவை திணை வாங்கினேன், பயங்கர ரேட்டு கூட இருந்துச்சு. ஸோ நம்ம ஊர்லேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். ஊர்லேயுமே ரேட்டு கூட தான், பட் இங்கே கம்பேர் பண்ணும்போது ஊரில் ஓகே. ஒரு ஃபியூ மந்த்ஸாகவே வந்து நல்ல மில்லட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். விறகரிசியில் பொங்கல்லாம் கூட ரீசெண்டாக நிறைய டைம் பண்ணியிருந்தேன், ரொம்ப நல்லா வந்துருந்தது. ஸோ மில்லட்ஸ்க்கு சேஞ்ச் ஆகலான்னு ஒரு சேஞ்சுக்கு வாங்கியிருந்தேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு ரெசிபீஸ்லாம் போடுறேன். அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே நான் வந்து வீட்டில் வச்சுருக்கேன். இல்லாதது வந்து கரம் மசாலா, பெருஞ்சீரகம் அதெல்லாம் தான் மட்டும் இல்லை. ஸோ அதெல்லாம் கொண்டு ஒரு லிஸ்ட் எழுதி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் கடுக்காய் பொடி. இந்த கடுக்காய் பொடியும் இந்த ஃபேஸில் இருக்கிறதெல்லாம் வந்து கிளியர் பண்ணும், பிம்பிளோட மார்க்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ முல்தானி மெட்டி, அப்புறம் கடுக்காய் பொடியெலாம் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் கோதுமை ரவா, அது ஒரு மூணு பேக்கெட், மூணு நாலு பேக்கெட் வந்து கோதுமை ரவா வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கஷாய பொடி. கஷாய பொடி வந்து எங்கள் அம்மாவே வந்து வீட்டிலே வந்து நிறையா ஒரு அஞ்சாறு பொருள்லாம் போட்டு செய்வாங்க. இது எப்படி செய்யணுன்ற வீடியோ வந்து ஆல்ரெடி என்னோட ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அந்த கஷாய பொடி வந்து அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க செஞ்சு. அதுக்கப்புறம் வந்து ராகி, ராகி வந்து அனில் பிராண்டில் ரெண்டு ராகி பவுடரு, அப்புறம் அந்த கரம் மசாலா பேக்கெட்லேருந்து ஒன்று விழுந்துருச்சு அது. அதுக்கப்புறம் பார்லி, பார்லி ஒரு ஒன் கேஜி வாங்கியிருந்தேன். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து இந்த கடாய். இந்த கடாய் வந்து அமேசானில் வந்து வாங்கினது. ரொம்ப சூப்பரான கடாய்ங்க. நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது. நான் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோலேயே போட்டிருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸில் லிங்க் கூட கொடுக்க முடியல, நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் இதில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு பொருள் எடுப்பேன், என் பையன் ஓடியாருவான் பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, அவனோட பேண்டஸு. இந்த மாதிரி பேண்டஸ்லாம் வந்து இந்தியாவில் தாங்க கிடைக்கிது, துபாயில் அந்த அளவுக்கு இல்லை. என்னென்னா அந்த தொடைக்கிட்ட இருக்கிற மாதிரி டைட்டாக இருக்குது இங்கே உள்ள பேண்டஸ்லாம். ஸோ சென்னையிலேருந்து என்னோட நாத்தனார் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. கொஞ்சம் காஸ்ட்லி தான் நினைக்கிறேன் இந்த பேண்டஸு, ஆனால் ரொம்ப ரொம்ப ஒர்த்து. லாஸ்ட் டைம் அவங்க வாங்கி கொடுத்தது வந்து இன்னமும் அவனுக்கு நல்லா உழைக்குது, சூப்பராக இருக்குது, நல்ல பிராண்டு, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த தடவை நான் வந்து கேட்டிருந்தேன் இவங்க வராங்கன்னொன்னே, அதுக்காக வாங்கி திரும்ப சென்னையிலேருந்து எயிட் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி ஊருக்கு வந்து எல்லா பொருளும் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்கங்க. என்னமோ தெரில, அவனுக்கு இதை போடுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ டைம் வாஷ் பண்ணாலும் அது வந்து அந்த கலர் கூட ஃபேட் ஆகலை, நல்லா இருக்குது. ட்ரௌசரை பார்த்தோன்னே போட்டுருக்கிற ட்ரெஸ் அவுக்க சொல்லி இந்த ட்ரௌசரை போட்டுடுன்னு ஒரே படுத்தல். இருடா ஒரு வாஷ் பண்ணிட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி உட்கார வச்சிட்டேன். இந்த டைம் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஷார்ட் ட்ரிப்பாக போயிட்டு வந்ததுனால ஒரு தேர்ட்டி கேஜி மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. லாஸ்ட் டைம் நான் பசங்கள்லாம் ஊருக்கு வரும்போது நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பெட்டி பிரிக்கலான்னு. அந்த வீடியோவில் ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் கேஜி கிட்டே எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பெட்டியில் வந்து பெருசாக வந்து திங்ஸ் அதிகமாக இல்லை. எனக்கு வந்து டூ மந்த்ஸுக்கு காலியான திங்ஸை மட்டும்தான் நான் வந்து லிஸ்ட் போட்டு கொடுத்துருந்தேன் ஹஸ்பண்ட் கிட்ட. அதுக்கப்புறம் வேறு என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தாங்க ஹஸ்பண்டு. ஸோ குலதெய்வம் கோயிலில் வந்து குங்குமம், துண்ணூறு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சந்தனம் ஒரு ரெண்டு பேக்கெட் வந்து அப்பா வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. நல்ல ஒரிஜினல் சந்தனம். நமக்கு அந்த சம்டைம்ஸ் வந்து இந்த பருவெலாம் வந்து வீங்கும்ல, கட்டி மாதிரி மூஞ்சில் வரும், ஹீட்டு கட்டி, அதுக்கெலாம் வந்து சந்தனம் தடவுனா நல்லாயிருக்கும். ஸோ அது வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து குங்குமாத்திலே தைலம், குங்குமாத்தி தைலம் வந்து இதுவும் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து நம்ம பெட்டியில் இருந்த பொருட்கள். மெயினாக பெட்டி வந்து பிரித்து முடித்தோடனே கையோடு நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு செம்படத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வத்தல்லாம் எடுத்து உள்ளே வந்து வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த வத்தல்லாம் வந்து தண்ணி பட்டாவோ இல்லை வந்து அந்த பேக்கெட் பிரிஞ்சிருந்தாலோ சவுத்து போயிடும், ஸோ நமத்து போயிடும் போல், அதுமாதிரி நமத்து போயிடும். அதனால் வந்து அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஆர்கனைஸ் பண்ணி டப்பாக்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கஷாய பொடி. கஷாய பொடி வந்து நான் வந்து ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அந்த மாதிரி கிட்ட வரும் கஷாய பொடி. இந்த கஷாய பொடி வந்து சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். வித்யுத்துக்கு, விஹானுக்கு எல்லாருக்குமே நான் கஷாயம் போட்டு கொடுப்பேன். கோல்டு, காஃபு, ஃபீவர் இந்த டைம்லலாம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அம்மாவோட கஷாயம். ஹஸ்பண்டுக்கு இப்போ கூட ஊர்லேருந்து வந்தோடனே கொஞ்சம் நல்ல கோல்டு பிடிச்சிருச்சு. இப்போவும் இந்த கஷாய பொடி தான் வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கு. கஷாய பொடி இல்லை அப்படின்னா கை உடஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் அம்மாட்ட சொல்லிவிடுவேன், ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு முறுக்கு. முறுக்கு வந்து ரெண்டு பேக்கெட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேக்கெட்டை மட்டும் பிரித்து கொட்டி வச்சிடலான்ட்டு அதையும் கொட்டி வச்சாச்சு. ஸோ எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. வீடியோட எண்டுக்கும் வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until everyone take care, bye.